இந்த ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே தனுசு ராசி எப்படி கடந்து வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து நல்ல மாதம் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து கிரக நகர்வுகள் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. எட்டில் சுக்கிரன் புதன். இந்த சுக்கிரனுக்கு வந்து எட்டில் வந்து மறைவு கிடையாது. ஏன்னா இந்த மாதம் வந்து ஆவணி மாதமாக வந்துறதுனால உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே சுக்கிரன் வந்து எட்டுக்கு வந்துருவார். உடன் வந்து புதனும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சூரியன் வந்து நம்மளுக்கு ஒன்பதுல வந்து எட்டுல இருந்து அவர் ஒன்பதுக்கு வந்துடுறாரு. அப்ப மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், கொலீக்ஸு இவங்களோட வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், அவர் அது வெளியவே தெரியாது அந்த பகைமை இருந்தாலுமே நீங்கள் அதையெல்லாம் திறம்பட வந்து கடந்து நிறைய கடந்து வந்துட்டோமா. எப்போ எங்களுக்கு ஏழரை சனி முடிந்தது, ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இருந்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே வந்து ஒரு ஒரு பிடிப்பே இல்லாமல் நாங்கள் கடந்து வந்திருக்கோம். ஒரு குறிக்கோளோடு லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய தனுசுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்று காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே அருமையான பலன்கள். இறை வழிபாடை நித்தமும் நிதமும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய தனுசு அட்டகாசமாய் வந்து தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் உங்களை தடம் பதிக்கும் தடம் பதிக்கும்னு சொல்றேன் நீங்க பாக்குறீங்களா? ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி மாத கிரகங்களும் சரி ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே தனுசு ராசி எப்படி கடந்து வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து நல்ல மாதம் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து கிரக நகர்வுகள் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. எட்டில் சுக்கிரன் புதன். இந்த சுக்கிரனுக்கு வந்து எட்டில் வந்து மறைவு கிடையாது. ஏன்னா இந்த மாதம் வந்து ஆவணி மாதமாக வந்துறதுனால உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே சுக்கிரன் வந்து எட்டுக்கு வந்துருவார். உடன் வந்து புதனும் பயணிப்பார். தொழிலில் வந்து வேலை அழிச்சல் திருச்சல் வேலை பளு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு முயற்சி நீங்கள் எடுக்க போனாலுமே அது தொழில், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அதே போல் உடல் ஆரோக்கியம், ஒரு ப்ரெஷரு, ஒரு வந்து உங்களுடைய ஸ்கில், டேலண்ட்டு, நாலேஜு இதெல்லாம் வந்து சோதிக்கிற மாதிரியே இருக்கும். நம்மளே வந்து என்னடா நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு சில டைம்ல யோசிக்க தோண்டும், நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூளையோடு செய்கிறோமா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தை இந்த நாளில் இருக்கக்கூடிய சனி, அர்த்தாஷ்டம சனி நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளே வந்து ஒரு சிறப்பாக செய்ய போனால் கூட நாலு பேர் என்னப்பா அந்த காரியம் செய்கிறியே, இது உனக்கு வேலைக்கு ஆகுமாப்பான்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
முயற்சி போட்ட முயற்சி கூட பின்னாடி நம்ம பேக் வாங்கிடுவோம். அதனால் இந்த காலகட்டம் இறைவனை மட்டுமே துணைக்கு வைத்து கொண்டு கர்மமே கண்ணாயினார்னு உங்களுடைய முயற்சியை வந்து ரிப்பீட்டாக போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் உங்கள் முயற்சியை மட்டும் வந்து நீங்கள் ரிப்பீட்டாக போடும்பொழுது தனுசு வந்து ரொம்ப சிறப்பாக தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம ஏற்கனவே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து புதனும் வந்து சூரியனோட இணைந்துருவார். ஏன்னா கேது நிறைய தடைகளை தாண்டி நீங்கள் வந்து சாதிக்கக்கூடியதாக இருக்கும். இறை வழிபாடு மட்டும் கையில் வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, அது ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த காலகட்டம் வந்து எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும், எவ்வளோ வந்து ஒரு ஒர்க்கில் வந்து ஒரு கடுமையான சூழல் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஊக்கத்தை வந்து குரு வந்து அவருடைய பார்வையால் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனிமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சூரியன் வந்து நம்மளுக்கு ஒன்பதுல வந்து எட்டுல இருந்து அவர் ஒன்பதுக்கு வந்துடுறாரு. அப்போ மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், கொலீக்ஸு இவங்களோட வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், அவர் அது வெளியவே தெரியாது அந்த பகைமை இருந்தாலுமே நீங்கள் அதையெல்லாம் திறம்பட வந்து கடந்து வந்துடுவீங்க. யார் என்ன சொன்னாலும் ஒரு புன்னகையோடு கடந்து வரக்கூடிய தனுசு காரியத்தை சாதித்து கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாத பிற்பகுதி புதனம் வந்ததுனால மாணவர்களுக்கு வெளியூர் கல்வி, வெளியூர் வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் வந்து படிப்படியாக தவிடுபொடி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்னோர்கள் வழிபாடு, பெரியவர்களுடைய ஆசி, ஒரு குருமார்களுடைய ஒரு வழிபாடு, இதெல்லாம் இருக்கும்பொழுது இந்த இக்கட்டான சூழலை வந்து நம்ம சிறப்பாக கடந்து வந்துடும். நம்ம ரொம்ப நாளாக வந்து ஒரு முயற்சி பண்ணி கொண்டிருக்கோம் ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள்ல, அதே போல் ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு நமக்கு வந்து ஒரு சுக சௌகரியங்கள்லாம் எதுவுமே நாங்கள் வந்து ப்ராப்பராக ஏற்படுத்திக்க முடியல. நான் வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும், நான் ரொம்ப வந்து என்றைக்குமே வந்து ஒரு அடிப்படைக்கும் கீழே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனுசு ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்குது. நாங்கள் வந்து இன்னும் வந்து நிறைய கடந்து வந்துட்டோமா, எப்போ எங்களுக்கு ஏழரை சனி முடியுது, ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இருந்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே வந்து ஒரு ஒரு பிடிப்பே இல்லாமல் நாங்கள் கடந்து வந்திருக்கோம். ஒரு குறிக்கோளோடு லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய தனுசுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கும், அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த சனி வந்து நிறைய சந்தேகங்களையும் நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு வந்து ஒரு கோபம், ஒரு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி மனப்பான்மை, ஒரு கன்ஃபியூஷனு, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸு டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸு, ஒரு பயம், அச்சம், குழப்பத்தை. நாலாம் இடம் தான் வந்து நம்ம தெளிவாக பயணிக்கக்கூடிய இடம். நம்ம டேலண்ட்டையும் நம்ம ஸ்கில்ஸையும் நம்ம ஸ்ட்ரென்த்தையும் வச்சு நான் யாருன்னு நம்முடைய உடல் பலம், மனோபலம், புத்தி பலம் இதையெல்லாம் வச்சு சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து சனி நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகத்தையும் குழப்பத்தையும் கொடுக்கும் போது நம்மளால் எப்படி சவால்களை சந்திப்போமான்ற ஒரு தயக்கத்தை கொடுத்துரும். அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உயர் பொசிஷனில் இருக்கிறோம், ஒரு ஸ்கூலில் ஒரு ஹெட்மாஸ்டராக இருக்கிறோம், மாணவர்கள்கிட்ட எல்லாம் ஒரு டீச்சராக இருக்கிறோம்னா கொஞ்சம் கனிவாக நடந்துக்குவாங்க. ஏன்னா அந்த சூரியன் புதன் கேதுலாம் தேவையில்லாமல் வந்து என் பையனை வந்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்லாம் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். நீங்கள் நல்லதாகவே சொல்ல போவீங்க. அதனால தான் இந்த ஒரு முடிவெடுக்கிறோம், ஒரு பொறுப்பு அதிகாரத்தில் இருக்கிறோன்றவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. யூனிஃபார்ம் துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், மருத்துவராக இருந்து ஒரு ஆப்ரேஷன்லாம் செய்ய போகிறோன்னா கூட ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கோபத்தை குறைச்சி கொள்ளுங்க. உழைப்பு அதிகப்படியாக தேவைப்படுது. உங்களுடைய டைமை தாண்டி ஒரு உழைப்பை வந்து ஸ்ரத்தையாக போடும்போது நம்ம ஒரு செக்கு மாடு மாதிரி உழைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய உழைப்பை போடுறோமா, ஒரு முன்னேற்றமே இல்லைன்றீங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி உங்களுக்கான ஒரு பழுத்த பலமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல்னு சொல்லலாம். நிறைய வந்து இந்த விரக்தி மனப்பான்மையிலிருந்து நீங்கள் நீங்கி உங்கள் இறை வழிபாடை வைத்து நித்திய பிரார்த்தனை, எப்போ வந்து ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய தனுசு எப்பவுமே வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் தனுசு ரொம்ப சிறப்பாக வந்து உங்கள் கோரிக்கைகள், அந்த லைட்டு, அந்த ஒரு பாக்கியம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஆன்மீக ஈடுபாடோடு ஒரு இறைவனுடைய ஒரு நம்பிக்கையோடு வழிபடக்கூடிய தனுசுக்கு ரொம்ப பலன்கள். எப்போ ஒரு குருமார்களுடைய ஆசி வாங்கி கொள்வது, அதே போல் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பது, ஆன்மீக நாட்டம்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக வந்துடும். முன்னோருடைய வழிபாடு, குலதெய்வத்துடைய வழிபாடு இந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளணும். உங்களுக்குடைய தாத்தா பாட்டி யாருன்னா அவங்க கிட்ட வந்து ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இறந்தவர்களை இந்த காலகட்டம் முன்னோர்களையும் மூத்தவர்களையும் நினைத்து நான் அந்த செயல்லாம் செய்ய போகிறேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்படின்ட்டு வழிபடக்கூடிய தனுசு எல்லா விஷயத்துலையுமே இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதார தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, உங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகன, சொத்து, ஒரு கௌரவம், ஒரு மதிப்பு, மரியாதை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்துன்னு அனைத்து விதமான ஒரு சுப காரியங்களும் பொருளாதார தன்னிறைவையும் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த இறை வழிபாடும் நித்திய பிரார்த்தனையும் தான் இந்த காலகட்டம் எடுத்து வரப்போகுது. அப்போ இந்த காலகட்டம் இந்த சூரியன் கேது புதனுடைய இணைவிற்கு நம்மளுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நரசிம்மர் வழிபாடு தான். தனுசு வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் நரசிம்மர் பெருமாளை. அவர் வந்து அந்த நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்காருன்றாங்க. அது ஒரு குடைவரை கோயிலாகவும் இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஆலயம். பக்கத்துலேயே நம்ம ஆஞ்சநேயரும் இருக்கிறார், நாமக்கல் ஆஞ்சநேயர். அவரை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை சனிக்கிழமைகளில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு வடமாலை சாத்திட்டு உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு வந்துடுங்க. ஒரு துளசி மாலை போட்டு ரொம்ப சிறப்பான பலன். எதுவுமே இல்லைன்னா சும்மா ஒரு பானகம், பானகத்துக்கு ரொம்ப இல்லை, ஒரு வெல்லம் ரெண்டு சொட்டு நம்மளுக்கு வந்து ஒரு எலுமிச்சை சாறு, ரெண்டு சுக்கு, ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா பானக்கம் ரெடி. வச்சு நரசிம்மரை ம மனதார வழிபடும் பொழுது தனுசு பாருங்கள் எப்படி தெரியாக வந்து தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம், நிதானம், பொறுமை அதை மட்டும் ஹேண்டில் பண்ணிவிடுங்க. உங்களுக்கான பாக்கியம் சிறப்பாக இருக்கும். அது தனியார் துறையோ நம்ம வந்து அரசு துறையோ ஒரு யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், தலைமை பொறுப்பில் பொறுப்பு அதிகாரம் ஒரு கட்டளையிடுற பணியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுத்துக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறதுனால இறை வழிபாடு தான் இந்த காலகட்டம். உங்களுக்கு அனைத்துமே அருமையான பலன்கள். இறை வழிபாடை நித்தமும் நிதமும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய தனுசு அட்டகாசமாய் வந்து தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் உங்களை தடம் பதிக்கும் தடம் பதிக்கும்னு சொல்கிறேன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? அந்த நாலாம் இடம் என்பது தான் ஒரு ஸ்ட்ராங்காக செயல்படக்கூடியது. அப்போ எதை செய்தாலுமே அது பின்னாடி உங்கள் வம்சாவளியே சொல்லும்படி அமையக்கூடிய ஒரு சிறப்பான செயல்களை செய்து உங்கள் வம்சத்தை உங்கள் குலத்தை வாழ வைக்கக்கூடிய அருமையான தருணம். அதற்கேற்றாற் போல தான் வெற்றி வாகை சூடுவதற்கு குருவுடைய பார்வையும் பதினொன்னுலையும் உங்கள் ராசியிலையும் உங்களுடைய மூன்று என்று சொல்லக்கூடிய அந்த கர்மாவை தீர்த்து சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களை ஊக்கமாக ஆக்கமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான் இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது ஐந்தாம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு எட்டுல வந்து இப்ப சனியும் இருக்கிறார். இப்ப சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டா போகக்கூடிய காலமா இருக்குது. அதனாலதான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழல்ல வந்து நம்ம காப்பாத்தி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால பாதிக்க போறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால பாதிக்க போறோமா, இல்லை ஒரு நெருப்பால பாதிக்க போறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால பாதிக்க போறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடா நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழல்ல வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது. இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டாரு. அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்க அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, மூணு பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்துல கோவிந்தன் நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம், ராகு ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும் போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட இருபத்தோரு ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். பன்னிரு ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும்.
இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.